குட் மார்னிங் மேதகு தேசிய தலைவருக்கும் மற்றும் எங்களுக்காக உயிரிழந்த போராளிகளுக்கும் இதுவராலும் எங்களுடைய வாழ்க்கையை காப்பாற்றினா எங்களுடைய மாவீர தெய்வங்களுக்கும் நன்றி நாங்கள் பாராளுமன்றத்துக்குள்ளுக்குள்ளே போய் கொண்டு இருக்கிறோம் பக்கத்தில் இருக்குது பாதி எம்பி ஹாஃப் எம்பி இங்கே இருக்கிறா ஹாஃப் எம்பி என்னுடையது இந்த பாராளுமன்றம் அன்றைக்கு வந்தபடி எனக்கு தெரியும் இருக்குது இதால் தான் போகிறேன் இதை பண்ணி பார்லிமெண்ட் எம்பியா தமிழில் எம்பியா போகிறதுல அவ்வளோ சந்தோஷம் இருக்குது அந்த உங்களுக்கு காரணம் நான் தான் பண்ணி போகிறேன் நோ டிரைவர்ஸ் நான் தான் பண்ணி போகிறேன் இது தான் பார்லிமெண்ட் இருக்கும் இது வர காலம் ஒரு எம்பியும் வந்து நீங்கள் ஓட் போட்டால் அப்புறம் உங்களுக்கு இதை செய்யலை என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு இருபத்தேழாயிரம் ஓட் வந்தேன்றது இருபத்தேழாயிரம் பிச்சை இருபத்தேழாயிரம் பேர் எனக்கு பிச்சை ஓட்டுருந்தேன் ஆனால் அந்த பிச்சைக்காக நான் ஆ ஆறு லட்சம் பேருக்கு அவங்களுக்கும் மேதா தலைவருக்கும் ஒரு காலத்திலே தங்களுக்கு யாரோ ஒருத்தம் விடுவ கொண்டிருவாங்க நம்பிக்கையில தான் பார்க்கலாம் கண்ணில் கண்ணீர் வருது கண்ணீரோட போய்கொண்டிருக்கேன் இடது பக்கம் போறது வந்து பார்லிமெண்ட் எம்பிமேர் வலது பக்கம் போறது வந்து சரியான சங்க சந்தோஷமாக இருக்குது தங்கி கவுன்சர் தங்கம் பக்கம் பக்கத்தில் இருக்குது நீங்கள் என்ன தான் ட்ரோல் அடித்தாலும் நாங்கள் நின்று பிடிப்போம் நன்றி சரியான சந்தோஷமாக இருக்குது இதால் போடுறது இது வந்து ஸ்பெஷல் என்ட்ரான்ஸ் ஸ்பெஷல் வே ஃபோ எங்க பார்லிமெண்ட் எம்பி மாதிரி மட்டும் அது உங்களுக்கு முதலே காட்டினான் நான் அதில் எங்களுக்கு ஸ்பெஷல் கா பார்க்கிங் இருக்குது அந்த கா பார்க்கிங்கில் கொண்டு பார்க்க பண்ணலாம் அங்கே தான் போகிறேன் ஸோ நாங்கள் தான் ட்ரைவ் பண்ணி வாரோம் நாங்கள் தான் போகிறோம்

தானே ரைட் அது வந்து पर्सनल সেক্রেটারি கவுஷिल्या இதுல வந்து பீஸ் மேர் மாட்டன அந்த கிளால கார் پارک பண்ணிட்டு போகலாமா சோ அதால நான் கவுஷिल्या கொண்டு பப்ளிக் என்ட்ரன்ஸ்ல விட்டுட்டு தாங்க தா கொண்டு அங்க रखitei அங்க டிரைவர் ஓகே டிரைவர் போறம் சண்டஸ் மேர்க்கு டேஷ்போர்ட்ல தான் அம் திருப்பி நார்மல் என்ட்ரன்ஸ் சைடு போறம் இது நீங்கள் எல்லாரும் பார்க்கணுமே என்றால் எனக்கு ஓ ஓட் போட்டால் எல்லாேருமே லைவ்வில் பார்க்கணும் முக்கியமாக கௌசல் லியாவுக்கு வந்துருக்கு கிட்டத்தட்ட இவ்வளோ வந்திருக்கு ஃபை ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஓட் அது உங்கள்கிட்ட பெரிய பெரிய ப உங்களோட பெரிய பாராளுமன்ற இவர்களை விடக்கூடியன ஓட் நோமல் உங்கள் பப்ளிக் என்ஸ் என்ட்ரன்ஸில் கொண்டே விட்டுட்டு நாங்கள் திருப்பி வருவோம் நாங்க தான் காரோடி போறோம் எங்களுக்கு டிரைவர்ஸும் இல்லை ஒருத்தரும் இல்லை അത് ഇതിലെ വന്ന് നേര അപടത്തു വാങ്ങോ ഓക്കെ ബൈ മൊബൈൽ